திண்டுக்கல் மாவட்டம் we we K Muthalamman அணியின் சார்பாக ஆயிரத்தி ஒன்று. பனங்குடி பெரிய நாயம்மன் குழு சார்பாக ஆயிரத்தி ஒன்று. ஊர்குலத்தான்பட்டி முன்னோடி குரு சிவா மாட்டினுடைய உரிமையாளர் சார்பாக ஆயிரத்தி ஒன்று வரப்பட்டது. ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றது என்பதை தமிழ்நாடு வடமாடு நலசங்கத்தினுடைய மாநில மாவட்ட நிர்வாகிகள் இடம் அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
Okay, your time start now. அண்ணே சவுண்ட் வைத்து வயசு எடுக்கிறேன் முதல் லீடு. தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் எருதுகட்டு பேரவையின் தலைவர் காஞ்சிரங்குடி ஆதித்தன் அவரது காலை. அந்த காலையினை எப்படி மடக்கிய தீர்வோம், பரிசு பொருட்களை வென்றே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற வண்டவாசி வடமாடு புகழ் வண்டவாசி உடையநாச்சியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் விழாக்குழு தர இருக்கின்ற ஐயாயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு மாட்டியோட உரிமையாளர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சூச்சனி மண்ணின் மைந்தன் ஏ ஆர் எஸ் சாத்தையா ருத்ரா மோடி அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சூச்சனி மண்ணின் மைந்தன் ஏ ஆர் எஸ் சாத்தையா ருத்ரா மோடி அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு தர இருக்கின்ற ஐயாயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? ராமநாதபுரம் மாவட்டம் எருதுகட்டு பேரவை மாநில தலைவர் காஞ்சிரங்குடி ஆதித்தன் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டம் வண்டவாசி உடையநாச்சி அம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இதனை தொடர்ந்து இறுதிச் சுற்று நிகழ்ச்சியாக ராமநாதபுரம் மாவட்டம் ஆர் எஸ் மங்கலம் அருகாமையில் உள்ள மாந்தாங்குடி சேர்ந்த கே பி நாகராஜ் கோனார் அவரது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகாமையில் உள்ள பட்டமங்கலம் நாடு பட்டத்தரசி அம்மன் குழு வீரர்கள் இந்த மைதானத்துக்கு வந்திருக்க, வாடிவாசல் வந்திருக்கன.
ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை ஒன்றியம் திருவாடானை மேலத்தெரு ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலய உற்சவ திருவிழாவினை முன்னிட்டு மேலத்தெரு இளைஞர் நற்பணி மன்றத்தால் நடத்தப்படும் முதலாம் ஆண்டு மாபெரும் வடமாடு மஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே பதினாறாவது சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் எருதுகட்டு பேரவையின் தலைவர் காஞ்சிரங்குடி ஆதித்தன் அவரது காலை மிக கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது.
அழைப்புகளை ஏற்ற விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற திருவாடானை வருவாய்த்துறை முனிராஜ் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருகை என அன்போடு வரவேற்று விழா குழுவின் சார்பாக பொன்னாடை ஓற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது.
ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை ஒன்றியம் திருவாடானை மேலத்தூரில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற அருள்மிகு முத்து மாரியம்மன் கோவிலுடைய திருவிழாவை முன்னிட்டு மிக சீரும் சிறப்போடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு நிகழ்ச்சியிலே பதினாறாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை.
ராமநாதபுரம் மாவட்டம் எருதுகட்டு பேரவையின் தலைவர் காஞ்சிரங்குடி ஆதித்தன் அவரது காலை மிக கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை எப்படி அடக்கிய தீர்வோம், பரிசு பொருட்களை வென்றே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வல்ல வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் வண்டவாசி உடையநாச்சியம்மன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வல்ல வந்து கொண்டிருக்கின்றார்கள். பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடும், ஆண்கள் விசிலடித்தால் மாட்டுப்பிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
கடுமையான போட்டியிலையும் கடுமையான போராட்டத்திலையும் பரிசு தொகையை வெல்ல போவது ராமநாதபுரம் மாவட்டமா
சிவகங்கை மாவட்டமா என பொறுத்திருந்து பார்ப்ப. எங்க பாப்பா ஜோர கைதடிகள் சீட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. எங்க பாப்பா மாடு நல்ல மாடு, டீமு நல்ல டீமு, எங்க பாத்துருவோம்? ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென தனி சிறப்பை பெற்ற ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை ஒன்றியம் திருவாடானை மேலத்தெரு ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலய உற்சவ திருவிழாவினை முன்னிட்டு மேலத்தெரு இளைஞர் நற்பணி மன்றத்தார் நடத்தப்படும் மாபெரும் முதலாம் ஆண்டு வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே பதினாறாவது சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் எருதுகட்டு பேரவையின் தலைவர் காஞ்சிரங்குடி ஆதித்தன் அவரது காலை மிக கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை எப்படி அடக்கிய தீர்வோம், பரிசு பொருள்களை வென்றே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வல்ல வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை சீமை வடமாடு புகழ் வண்டவாசி உடையநாச்சியம்மன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் நல்ல வந்து கொண்டிருக்கின்றார். மாட்டினர் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றன என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை ஒன்றியம் மேலத்தெரு இளைஞர் நற்பணி மன்றத்தால் நடத்தப்படும் மாபெரும் முதலாம் ஆண்டு வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே பதினாறாவது சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் எருதிகட்டு பேரவை தலைவர் காஞ்சிரங்குடி ஆதித்தன் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை எப்படி மடக்கிய தீர்வோம், பரிசு பொருள்களை வென்றே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை சீமை வடமாடு புகழ் வண்டவாசி உடையநாச்சியம்மன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். எங்க பாப்பா போட்டினா இதுல போட்டி வீரர்களும் சிறப்பான வீரர்கள், காலையும் சிறப்பான காலை. எங்க பாப்பா ஜோரா கத்திருக்க, அமைதியா இருக்கு. அடடடா அமைதியா இருக்கு.
இந்த மாட்டுக்கு மேலும் சிறப்பு பரிசாக கடம்பாங்குடி டிஎன்சிசி லோடுமேன் மேஸ்திரி காசி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக கடம்பாங்குடி மண்ணின் மைந்தர் டிஎன்சிசி லோடுமேன் மேஸ்திரி காசி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று. எக்கச்சக்கமான சிறப்பு பரிசில் வந்த குவிந்த வந்த உள்ளன. விழா குழுவின் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐயாயிரத்தி ஒன்று. அத்திரையும் போவது சிவகங்கை மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். எங்க பார்க்கலாம்? ரொம்ப அமைதியா இருக்க. கடைசி மாடு எங்க பார்க்கலாம்? உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசையும் சிறப்பு பரிசை நிலைநாட்ட போவது சிவகங்கை மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா? போட்டினா இதுல போட்டி தம்பி எந்திரிச்சிருக்கா எந்திரிச்சிருக்கா. கடுமையான போட்டிகளையும் கடுமையான போராட்டத்திலையும் பரிசு தொகை வெல்ல போவது காளையா
காளையா காளையர்களா காளையா? அப்ப மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் சிவகங்கை மாவட்டம் வடமாடு புகழ் வண்டவாசி உடையநாச்சியம்மன் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. அண்ணே அளவு அப்படியே பரிசு பொருள் வாங்கிட்டு போங்கண்ணே. அப்படியே வாங்க அண்ணே, பரிசு வாங்கிட்டு போயிருங்க அண்ணே. அளவு வாண்டியண்ணே அப்படியே வாங்க வாங்க, அந்த பரிசு வாங்கிட்டு போயிருங்கண்ணே.